இயற்பியலில் மிகவும் அடிப்படையான கருத்து என்ன? சரியான விடை இயக்கத்தின் சட்டங்கள். ஈர்ப்பு கோட்பாட்டை உருவாக்கிய பெருமை யார்? சரியான விடை சர் ஐசக் நியூட்டன். ஒரு பொருளின் வடிவம் அல்லது அளவை மாற்றும் சக்தியின் சொல் என்ன? சரியான விடை முறுக்கு. ஒவ்வொரு செயலுக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்று நியூட்டனின் எந்த விதி கூறுகிறது? சரியான விடை நியூட்டனின் மூன்றாம் விதி. இயக்கம் அல்லது சுழற்சிக்கு எதிராக செயல்படும் ஒரு சக்தியின் சொல் என்ன? சரியான விடை உராய்வு. சிறப்பு சார்பியல் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நிறை கொண்ட பொருட்களை ஒன்றையொன்று நோக்கி இழுக்கும் விசையின் சொல் என்ன? சரியான விடை புவியீர்ப்பு. ஐன்ஸ்டீனின் எந்த கோட்பாடு புவியீர்ப்பு விண்வெளி நேரத்தை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை விவரிக்கிறது? சரியான விடை பொது சார்பியல். ஒரு பொருளின் வடிவம் அல்லது அளவு மாற்றங்களை எதிர்க்கும் சக்தியின் சொல் என்ன? சரியான விடை மீள்சக்தி. குவாண்டம் இயக்கவியல் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை வெர்னர் ஹைசன்பெர்க் மற்றும் எர்வின் ஷ்ரோடிங்கர். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.